அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு காயல்பட்டினம் ஸ்டைல் கலரிக்கறி தான் பண்ண போகிறோம். இது காயல்பட்டினத்தில் ரொம்ப ஃபேமஸ். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். இதை தான் காயல்பட்டினம் கல்யாண விருந்துலலாம் சாப்பாடாக வைப்பாங்க மோஸ்ட்லி. ஒரு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் கோகோனட் ஆயில், 3 டேபிள் ஸ்பூன் கீ போட்டு அதை நல்லா மெல்ட் பண்ணணும். அது நல்லா மெல்ட் ஆன பிறகு அதில் 3 கொத்து கருவேப்பிலை, ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், 3 கொத்து கருவேப்பிலை, 3 பட்டை, 6 ஏலக்காய், 6 கிராம்பு, அதுக்கப்புறமா கொஞ்சமாக ரம்ப இலை. அதுக்கப்புறமா அதில் 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், 1 டேபிள் ஸ்பூன் தயிர் போட்டு நல்லா தாளிப்பு முருகி வரணும். நல்லா முருகி வந்த பிறகு அதில் 1 கேஜி மட்டன் சேர்த்துக்கணும். அடுத்து 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகு ஜீரகத்தூள், ஹாஃப் டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கணும். அடுத்து 2 மீடியம் சைஸ் வெங்காயம், 2 பச்சை மிளகா, 3 கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக ரம்ப இலை போடணும். 2 டேபிள் ஸ்பூன் தயிர் ஊற்றி அதை அப்படியே ஒரு 3 மினிட்ஸ் அப்படியே விட்டுடணும். அப்புறம் நல்லா கிண்டி விட்டு 2 கப் தண்ணி ஊற்றி 15 மினிட்ஸ் ஹை ஃப்ளேம்லையும் 45 மினிட்ஸ் லோ ஃப்ளேம்லையும் விட்டுடணும். ப்ரெஷர் குக் பண்ணாதீங்க. அப்புறம் 2 வாழைக்காய் குட்டி குட்டியாக வெட்டி போடுங்க. 2 பீஸ் மாங்காய் போடுங்க. மாங்காவும் வாழைக்காவும் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கலாம். பாதாம் 10, முந்திரியில் 10 எடுத்து அதை அரைச்சி அதில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அப்புறம் கொஞ்ச நேரம் மூடி போட்டு வாழைக்காய் வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுட சுட கலரி கறி ரெடி. வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.